டேய், அங்க விளையாடிட்டு இருக்கு பாரு, அந்த குழந்தைய தான் நீ கடத்தணும்.
அது பாட்டுக்கு சந்தோஷமா விளையாடிட்டு இருக்குது, அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னா அந்த குழந்தை இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அதை முதல்ல கடத்தி ஏதாவது ஒரு அனாதை ஆசிரமத்தில் போய் சேர்த்துரு. தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்காத, சொன்னதை மட்டும் செய்.
சரிங்க. என்ன குழந்தை அழுகவே மாட்டேங்குதே. சரி, நம்மளுக்கு வசதி ஊம குழந்தையா இருக்கும் போல் இருக்குது. உட்காரு கண்ணு. பயத்துல மண்டு வச்சிடாத கண்ணு.
அந்த பார்ட்டி தானே பாம்பேல தான் இருக்கான். நான் அட்ரஸ் தரேன். I'll call you back.
ஏய், இங்கேயா இருக்கிற? இன்னைக்கு உன் கதையை முடிச்சிடறேன்டா. ஐயோ, திமிராத, கொஞ்சம் கோஆபரேட் பண்றேன்.
ரஞ்சித், யோ ரஞ்சித், யோ.
யாருங்க நீங்களா?
உன் புருஷன் எங்க ஆளுங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம சுத்திக்கிட்டு இருக்கான். நாங்க என்ன இழிச்ச வாங்களா?
பண விஷயம் எல்லாம் அவர்கிட்டயே பேசிக்கிங்க.
ஆமா, உன் புருஷன் பெரிய ரிசர்வ் பேங்க் கவர்னர். அவங்கிட்ட வாங்க முடியாம தானே உன்கிட்ட வந்திருக்கிறான்.
அதுக்காக
உன்னை கடத்திட்டு போனாதான் உன் புருஷன் பணத்தோட வருவான். மரியாதையா நட.
பயலுக்கு சந்தோஷத்துல பேச்சே வர மாட்டேங்குது, என்ன பேசணுன்னே தெரியல. இது யாரு? ஹலோ,
அண்ணாச்சி இருக்கானா?
எவன்டா இவன் மரியாதை இல்லாம பேசுறது?
நான் தான்டா மிலிட்டரி குக்கு மாகாளி பேசுறேன்.
ஏல இளவெடுத்த பயல, என்ன தைரியம் உனக்கு டா போட்டு பேசுத? நாக்க துண்ட நடிக்கிறவே.
டே, நாக்க இருக்கிறத அப்புறம் பாத்துக்கலாம்டா. முத உன் பொண்ணை காப்பாத்த வழிய பாடுறா. எங்க முதலாளிய கண்ணா பின்னான்னு திட்டுறீல்ல, அது ஒரே காரணத்துக்காக உன் பொண்ணை கடத்திட்டேன்டா.
ஏல என்ன சொல்லுத?
அவ கழுத்துல தாலி கட்ட போறேன்டா.
ஏ இளவெடுத்த பயல சொன்னா கேளு.
வைடா மாமா.
போன வச்சுட்டானே. ஏ வீட்டுல யாரும் இல்லையா?
பத்ரம். டேய், ஏன்டா என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கீங்க? தப்பிச்சு வச்சு போயிட போறா. கஷ்டப்பட்டு கடத்திருக்கோம்ல.
ரெண்டு மணி நேரத்துக்கு முழிக்க மாட்டா பாஸ், அந்த அளவுக்கு மயக்கமா இருக்கா.
ஹலோ, நீங்களும் கிட்னாப்பரா?
ஏன்டா பட்லர் என்ன என்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு?
No tension, no tension. I am also kidnapper. நீங்க எல்லாம் கேங்கா கடத்திருக்கீங்க, நான் சோலோ கடத்திருக்கேன். நைஸ் மீட்டிங், பீச்சர்ல சந்திப்போம்.
என்னடா பட்லர் கண்ணா பின்னான்னு பேசிட்டு போறான்?
தனியே தன்னந்தனியே ரேகா உன்னை கடத்திக்கிட்டு வந்தேன். மல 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 மல.
சித்தப்பு, அந்த பொண்ணு இந்துவை கடத்திட்டோம். இப்ப குன்னூர் பக்கத்துல.
ஏல குன்னூரும் இல்ல எண்ணூரும் இல்லையா, அந்த சமயக்கார மண்டையன் நம்ம ரேகாவை கடத்திட்டு போயிட்டாயா?
நிஜமாவா? அவனை இப்பதானே நான் பார்த்தேன்.
என்னது பாத்தியா? முட்டா புடியல அவனை.
டேய், எங்கடா அந்த பட்லரு?
அண்ணா அண்ணா, அந்த பட்டல் பண்ண வண்டி மாத்தி எடுத்து போட்டானே. அவன் விட்டு போன வண்டியில நம்ம சின்னமா இருக்காங்க.
ஹலோ
சித்தப்பு, நம்ம பொண்ணு ரேகா கிடைச்சிட்டா.
அப்படியா? சொடலமான சாமி நம்ம கைவிடலையா? சட்டு புட்டுன்னு பொண்ணை வீட்டுக்கு கூட்டு வந்துறியா?
சரி சித்தப்பு. அப்பாடா, ஒரு நிமிஷத்துல வயித்த கலக்கிட்டாப்பா.
Hello brother.
Yes brother.
முதல்ல வண்டியை தப்பா எடுத்துட்டு போயிட்டேன், இப்ப கரெக்டா மாத்தி எடுத்துட்டு போறேன். See you bye.
டேய் டேய் புடிடா. டேய் மண்டையா, நில்லுடா. மண்டையா மண்டையா. ஐயோ சித்தப்பு,
பிள்ளையாரப்பா, என் பொண்ணை கண்டுபிடிச்சு கொடுத்துட்ட. என் மண்டை குணமாகட்டும். உன் தம்பி கோயிலுக்கு வந்து மொட்டை போட்டுக்கிட்டு ஐயா. இது யாரு? ஹலோ சொல்லியா?
சித்தப்பு, மறுபடியும் தப்பு நடந்து போச்சு சித்தப்பு. அந்த மண்டைய விட்டுட்டு போன ரேகாவை மறுபடியும் கடத்திட்டு போயிட்டான். கடத்திட்டு போன இந்துவை மறுபடியும் விட்டு போயிட்டான்.
இளவெடுத்த பயல ஒரு இளவும் புரிய மாட்டேங்குது, விவரமா சொல்ல.
சித்தப்பு, நம்ம ரேகாவை தூக்கிட்டு மண்டையன் முதல்ல வந்தான். நான் இந்துவை கடத்திக்கிட்டு ரெண்டாவதா இங்க வந்தேன். முதல்ல வந்த மண்டையன் ரெண்டாவது வண்டியில இருந்த இந்துவை தூக்கிட்டு போயிட்டான். போனவன் சும்மா இல்லாம திரும்பி வந்து ரெண்டாவதா தூக்கிட்டு போன இந்துவை விட்டுட்டு முதல் வண்டியில இருந்த ரேகாவை தூக்கிட்டு போயிட்டான்.
நாத்தம் எடுத்த பயல மறுபடியும் போட்டு குழப்புதிய. ஏ ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிடு, என் பொண்ணு இல்லாம நீ வீட்டுக்கு வந்த சங்க துண்டை அறுத்து விடுவேல்ல. ஆமா
டேட், தப்பு நடந்து போச்சு. இந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு வீட்டை விட்டு போயிட்டா.
இல்லப்பா, அண்ணா இதான் ஆள் வச்சு கடத்திருக்கான்.
என்னது?
ஆமா.
யார் சொன்னது?
ஆனா அவனே போன் பண்ணி சொன்னாப்பா.
டேம் it, அவர் பொண்ணை கல்யாணம் பண்ணலன்னு உடனே இந்து கடத்திட்டாரா? டேட், நீங்க வாங்க வாங்க.
ஏய், டேங்க ஃபுல் பண்ணு.
பெட்ரோல் அடிக்கிற கேப்ல பாஸ் கிட்ட மேட்டர் சொல்லிட வேண்டியதுதான்.
ச்சே, இவன் வேற மயக்கத்தில் இருக்கும்போது தொல்லை கொடுக்குறான். போன் எங்க வச்சு தொலைச்சிருக்கான் தெரியலையே. வைக்க கூடாத இடத்துல எல்லாம் வைக்கிறானுங்கடா.
ஹலோ
ஒரே பாஸ், நான் தானுங்க பேசுறேன்.
நம்ம கிட்னாப் மேட்டர் தெரிஞ்சு போச்சா? அதுக்குள்ள பாசுங்கிறானுங்க. டேய், நான் கடத்துனது உனக்கு எப்படிடா தெரியும்?
ஒரே பாஸ், என்ன உளறீங்க? நீங்க எங்க கடத்துனீங்க? நான் தானே கடத்துனேன்.
டேய், அடம் பிடிக்காதடா, கஷ்டப்பட்டு நான் தான்டா கடத்துனேன்.
யாருங்க பாஸ் அடம் பிடிக்கிறாங்க? நீங்களா நானா? தொழில் மேல சத்தியமா சொல்றேன், நான் தான் கடத்தினேன் கடத்தினேன் கடத்தினேன்.
நீ கடத்தல கடத்தல கடத்தல. உன்ன மாதிரி அறகுறை எல்லாம் கிட்னாப் பண்ண ஆரம்பிச்சனால தான் என்ன மாதிரி சின்சியர் கிட்னாப்புக்கெல்லாம் மரியாதை எல்லாம் போச்சு. பொறுக்கி போயல, திருட்டு போயல, பிச்சைக்கார நாதாரி, அண்ண காவடி, பண்ணாட பரதேசி போயல, எச்சிக்கிற போயல, ஐவேஸ் பொறுக்கி, போன வைடா புறம்போக்கு.
பாஸ் நம்பர் தானே போட்டேன், எவனோ கண்ணா பின்னான்னு திட்டுறான்.
இதெல்லாம் செல்போனா தூக்கி போட்டு உடைக்கணும்.
சார், உங்களுக்கு செல்ல பிரச்சனையா?
பின்ன பல்லுலியா பிரச்சனை? வர வர நாடே ரொம்ப கெட்டு போச்சுடா. பிட் பாக்கெட் அடிக்கிறவன், ஃப்ராடு பண்றவன், போர்ஜரி பண்றவன், பிராஸ்டியூட் பண்றவன் எல்லாம் cell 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 to cell cell to cell ஒரே லொல்லா போச்சுடா.
சார், அதே பிரச்சனை தான் சார் இங்கேயே.
டே, அதை ஏன்டா என்கிட்ட வந்து சொல்ற?
சார், டேங்க் ஃபுல் பண்ணியாச்சு.
இவன் ஒரு கருமாந்திரம்.
என்ன சார் டென்ஷனா?
பின்ன ஃபங்க்ஷனா போடா.
சார், உங்க வண்டி எடுத்துட்டு வாங்க. அண்ணா, இருபது லிட்டர் போட்டிருக்கு.
சார், முன்னூத்தி இருபது ரூபா கொடுங்க.
இதான் குடுக்கறல்ல.
ஏய், கத்துன ஒரே குத்து.
சார், பில் வேணுமா?
கமிஷன் அடிக்கிற டிரைவர் வருவான், அவனுக்கு பில்ல கொடு.
என்ன சார் அறுநூறு ரூபா பில்லுக்கு ஆயிரம் ரூபா தரீங்க?
இந்த இதை வச்சுக்க.
டேய், அவ்வளவு பணத்தையும் டிப்ஸ் கொடுக்கிற அளவுக்கு என்னடா அதிசயம் நடந்தது?
எட்டாவது அதிசயம் ஒண்ணு ரொமான்டிக்கா லுக் கொடுத்து கவனிங்க.
எங்க லுக் கொடுது?
அங்க.
டேய் கொப்பரை தேங்காய் தலையா, இது அதிசயமாடா அசிங்கமாடா?
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
டேய், ஓபனிங் பேட்ஸ்மேனே நான் தான்டா. என்ன சப்ஸ்டிடியூட் ஆக்கிட்டு ஆள் ஆளுக்கு ஒன் டே மேட்ச் ஆடுறீங்களேடா. ஆசா விக்கிறா என் பொண்டாட்டியை கடத்துறானுங்கடா.
விக்கெட் பேரெல்லாம் தெரியுது உங்களுக்கு?
ஆசா
பொண்டாட்டியா?
என் பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்கய்யா.
எங்க போனான்னு தெரியுமா?
அந்த இளவு எனக்கு தெரிஞ்ச நான் ஏன் உனக்கு போன் பண்ண போறேன்? இளவு கீழே போன வையா இளவு எடுத்த பசங்களா. ச்சே, இவங்கெல்லாம்.
ஏய் ஏய், இந்து எங்க?
இந்து இருக்கட்டும், என் பொண்ணை உங்க வீட்டு சபையக்காரன் கடத்திட்டு போயிட்டா மாப்பிள.
மாப்பிள கீப்பிள்ளைன்னு உறவு கொண்டாடாத. உன் பொண்ணை காணணும்னு மனசு கடை துடிக்குதுல, அதே மாதிரி தான் இந்து எங்க மறைச்சு வச்சிருக்க?
அது குன்னூர் அந்த உச்சி பாறை இருக்க மேல இருந்து கீழே செத்து போயிருவாங்களே.
Suicide point. ஏய், இந்துக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு இளவு உன் உடம்பு பூரா.
ஐயோ ஐயோ, ஏய் இரு இரு இரு, இங்க வா.
கைய
யோ, உன் மருமக எங்க இருக்கான்னு சொல்லிட்டு என் மகன் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு போயா.
யோ, நானா என் கடத்தினேன்? அந்த மண்டையை அவன் நாளே கடத்திருக்கான். அவனே எங்க கொண்டு போறேன்னு என்ன முடிவு பண்ணிருப்பானா? என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்? ஐயோ, என் மகன் போயிட்டானே, தனியா போனா ஆளாளுக்கு அடிப்பானுங்களே. எல்லாம்
ஏய், என்னடா ரொம்ப கத்திக்கிட்டு இருக்காரு? தட்டு தட்டு.
உங்க பேபி சும்மா கத்தி டார்ச்சர் பண்ணு.
Mahali, Mahali, Mahali!
I love you, I love you, I love you.
What?
I love you.
ஐயோ முதலாளி, நீங்க எப்படிங்க?
ஏய், இப்பதானே எனக்கு தெரிஞ்சது. குழந்தை கடத்துறேன்னா என்ன கடத்திட்டு வரியடா?
ஐயோ, நான் குழந்தை தானே கடத்தினேன், நீங்க எப்படி வந்தீங்க?
ஐயோ, குழப்பறியடா.
நான் குழப்பல, அந்த பெட்ரோல் பங்க்ல தான் ஏதோ குழப்பம் நடந்துட்டு போல இருக்குது. அந்த செல் பார்ட்டி தான் நம்ம வண்டி மாத்தி எடுத்துட்டு போயிட்டான் போல இருக்குது.
பாஸ், செக்யூரிட்டி போலீஸ் இருக்கான், இப்போ என்ன பண்றது?
நூறு ரூபாய் நீட்னா ஆட்டோமேட்டிக்கா கேட்டை திறக்க போறான்.
நினைச்சேன். நான் கை நீட்டுறதுக்கு முன்னாடியே நீ நூறு ரூபா நோட்டை நீட்டுறேன்னா வண்டிக்குள்ள ஏதோ விவகாரம் இருக்குன்னு தான் அர்த்தம்.
சார், அனாவசியமா பேசாதீங்க. ஃபேமிலியோட பிக்னிக் போயிட்டு வரோம், ஒய்ஃப் டயர்ட்ல தூங்கிட்டு இருக்காங்க.
இந்த பொண்ணை பார்த்தா டயர்ட்ல தூங்குற மாதிரி தெரியலையே. I think நீங்க எல்லாம் இந்த குண்டு பேபியை கிட்னாப் பண்றீங்களோ நான் சந்தேகப்படுறேன்.
டேய், நோட்டை பார்த்தமா கேட்ட திறந்தமா இல்லாம என்னடா அன்வான்ட் கொஸ்டின்லாம் கேட்டு இருக்காங்க?
என்னடா அர்த்த கோழி மாதிரி துள்ளுறா?
தூக்குடா. சீக்கிரம் சீக்கிரம்.
கேட்ட முடிட்டு எங்க போய் தொலைஞ்சான்? இப்ப என்ன பண்றது? செக் போஸ்ட்டை நம்மளே திறந்துட வேண்டியதான்.
ஆஹா, வண்டி வண்டி மாட்டிக்கிச்சு.
முன்னாடி இத்தனை வண்டி நிக்குது, இதுல எந்த வண்டியில பொண்டாட்டி இருக்கான்னு தெரியலையே. ஏ பொண்டாட்டி!
அம்மாடியோ, என்னையா எல்லா வண்டியும் ஒரே மாதிரி இருக்கு?
அட வாங்க பாஸ், இந்த வண்டிகள் ஏதோ ஒரு வண்டியில கண்டிப்பா நம்ம குழந்தை இருக்கு, கண்டுபிடிச்சிடலாம்.
என்னென்னமோ நடக்குது. அம்மா,
ஐயோ, வண்டியில காமிங்க, வாங்கடா, சீக்கிரம் ஓடியாங்க.
ஆ டார்லிங், அதுக்குள்ள அவசரப்படுறியே, கொஞ்சம் பொறுத்துக்க. மேட்டுப்பாளையத்துல மேரேஜ், மிட் நைட்ல ஃபேமிலி.
எருமைக்கு பிறந்தவன கெடுத்துட்டான், கெடுத்துட்டான் அவன்.
ஏ மண்டையா, நீ ஏன்டா அவளை கிட்னாப் பண்ணிட்டு போற?
எஸ், இவ மேல நான் எவ்வளவு நாளா ஆசை வச்சிருந்தேன் தெரியுமா? பக்கா பிளான் பண்ணி இவளை கடத்திட்டு போறேன்.
நீ அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டியாடா? அவளுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுடா.
I don't care, எவன் எந்த லிஸ்ட்ல இருந்தாலும் பரவாயில்ல, ஃபைனலா நான் தான் கல்யாணம் பண்ண போறேன்.
நீ தான் எதை பத்தி கவலைப்பட மாட்டிய.
பாரா, இங்க ஒருத்தன் வர்றான். டேய், இது என்ன நேஷனல் ஹைவேஸ் பைபாஸ் ஆடா? போடா பின்னால.
வாய முடியா, என் ஆள் அந்த வண்டியில போகுது.
என்னது ஓடா? அது பல வருஷமா ஏன் ஆடுறாவா? அவ என்ன எத்தனை பேரா துரத்துவீங்க?
யோ, அந்த வண்டியை பிடிக்கலையா? வழி விடியா.
டேய் போடா பின்னால.
இந்த ஆள் வேற முன்னாடி.
டேய், நீ என்ன பெரிய சூப்பர்மேனா பறக்கிற?
நான் கடத்திட்டு வந்தா நீ கடத்த பாக்குறியா?
டேய், என்ன ரிவர்ஸ் போற? அவனை இறக்கிட்டு போடா.
அவனே ரொம்ப நாள் கணக்கு ஒண்ணு இருக்குடி.
என்னடா பார்வர்டு வர்றா? ஐயோ,
See you, bye.
ஏண்டா எகிரியாடா போற? இந்த வரண்டா.
ஐயோ, வண்டி வேற ஆஃப் ஆயி போச்சே. இப்ப என்ன பண்றது?
மகளே, நீ எங்க எங்க?
செக்ரட்டரி, நீங்க எப்படி இங்க? செக் போஸ்ட்ல வண்டி மாறி போச்சா?
டேய் குக்கர்,
அண்ணே அதுக்குள்ள வந்துட்டீங்களா?
பெரிய சர்க்கஸ் வீரனா வண்டிக்கு மேல பிளே பண்ணி போற, மரியாதை ஓடுறா.
பெஸ்ட் ஆஃப் லக்ண்ணே.
அடி ஆசா, நடந்தெல்லாம் மறந்துட்டேன், மன்னிச்சிட்டேன். மரியாதை வந்து வண்டியில ஏறு. என்ன பாக்குற?
மறுபடியும் மாட்டிப்பேன் போல இருக்கே.
எங்கடி ஓடுற? இவ திருந்த மாட்டாடா.
டேய் சித்தப்பாக்கு உடனே ஃபோன் பண்ணி ரேக்கா கிடைச்சான்னு சொல்லு.
என்னடாச்சு?
சுத்தா வண்டி நின்னே போச்சு.
மம்மி, ரோஜா, வடச்சலம்.
டென்ஷன் ஆகாதுங்க முதலாளி, இந்த வண்டியில ஏதோ ஒரு வண்டியில குழந்தை இருக்குன்னு நினைக்கிறேன்.
தெரியுமாப்ல?
நீ என்னடா இங்க?
அட கல்யாணத்துல எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னா இந்துவ கடத்தின.
அதே பிரச்சனை தான் இங்கேயும்.
அங்க பாரு மாப்ள. புடிங்கடா. ஐயோ
ஐயோ அம்மா.